Besant Ravi Tamil சினிமாவில் ஒரு வில்லன் நடிகராகவும் ஒரு சண்டை கலைஞராகவும் இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். சென்னை பெசன்ட் நகரை பூர்வீகமாக கொண்ட ரவி சிறு வயதில் குடும்ப வறுமை காரணமாக மெக்கானிக்காக வேலை பார்த்து வந்தார். பின்னர் தற்காப்பு கலை, குத்துச்சண்டை இவற்றையெல்லாம் முறையாக பயின்று திரைப்படத் துறையில் ஒரு சண்டை கலைஞராக தனது வாழ்க்கையை தொடங்கியவர் லக்கி மேன் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக உருவெடுத்தார். தற்போது ஐம்பத்தி ஐந்து வயதாகும் பெசன்ட் ரவி எனும் ரவிக்குமார் சமீபத்தில் அளித்திருந்த பேட்டியில், சிறு வயதிலிருந்தே படிக்க வேண்டும் என்பது எனது நீண்ட நாள் ஆசை. குடும்ப வறுமை காரணமாக என்னால் படிக்க முடியவில்லை. ஆனால் எனது இரண்டு பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வைத்திருக்கிறேன். எனது மகள் ஸ்வேதா ஸ்ரீ சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் பேராசிரியையாக இருப்பதாகவும், எனது மகன் மிகப்பெரிய நிறுவனத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருப்பதாகவும், மேலும் என்னுடைய மகளின் கணவர் சென்னை ஹைஎச்எம்மில் பேராசிரியராக இருக்கிறார் என்றும் பெருமிதத்துடன் குறிப்பிட்டிருக்கிறார். காரணம், தான் படிக்கவில்லை என்றாலும் தன்னுடைய பிள்ளைகளை நன்றாக படிக்க வைத்திருப்பதாகவும், இதுபோல் அனைவரும் தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும், படிப்புதான் நிரந்தரம் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார் நடிகர் பெசன்ட் ரவி.